அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை தானமது விரும்பு, தானம் செய்வதை விரும்பு. இதனை உணர்த்தும் ஒரு அருமையான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். சங்கரநல்லூர் என்னும் ஊரிலுள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் சேரன் என்ற மாணவன் படித்தான். அவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவன், பிறர் நலனில் ஆர்வம் கொண்ட நல்ல உள்ளம் கொண்டவன். ஒருநாள் கல்லூரி முடிந்து வாயிலை தாண்டி செல்லும் போது ஒரு முதியவர் பசியால் வாடி சாலையோரம் உட்கார்ந்திருந்தார். சேரன் ஒரு நொடியும் யோசிக்காமல் அருகிலிருந்த கடைக்கு சென்று உணவை வாங்கி அந்த முதியவரிடம் கொடுத்தான். முதியவர் மகிழ்ச்சியுடன் சொன்னார், மகனே, உன் மனம் பொன்னாக இருக்கிறது. பிறருக்கு உதவி செய்யும் நீ எப்போதும் வாழ்க்கையில் வளம் பெறுவாய் என்று ஆசீர்வதித்தார். அந்த சம்பவம் சேரனின் மனதில் ஆழமாக பதிந்தது. அதன் பிறகு அவன் கல்லூரியில் நண்பர்களுடன் இணைந்து உணவுடன் ஒரு நலம் என்ற சிறிய குழுவை ஆரம்பித்தான். பசியுடன் இருக்கும் மக்களுக்கு மாணவர்கள் சேர்ந்து உணவு வழங்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அது கல்லூரி முழுவதும் பரவி சேரனின் நற்பணி பலரின் மனதிலும் நல்ல எண்ணத்தை விதைத்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பிறர் தேவையில் இருக்கும்போது உதவுவது மிக உயர்ந்த நற்பண்பு. ஒரு சிறிய நற்பணி கூட சமூகத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.